Hey everyone, Assalamu alaikum all, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட ப்ரீவியஸ் vlogல என்னோட தம்பியோட மேரேஜ் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து என் அம்மா வீட்லேருந்து vlog போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எங்கள் அம்மா வீட்டில் கிட்டத்தட்ட டூ வீக்ஸ் வந்து ஸ்டே பண்ணியிருந்தேன். அதில் என்னென்னலாம் நடந்துச்சுன்னு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
போறோம்.
இன்னைக்கு டே வந்து ஜும்மாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Eilin வந்து அவங்க நானா கூட வந்து தொழுவ போயே ஆகணும்னு சொல்லி அடம் பண்ணி கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் குசேல் பார்த்தீங்கன்னா என்னமோ தெரில, நான் போகலன்னு சொல்லிட்டான், என் கூடயே இருந்துட்டான். எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் வந்து பள்ளிவாசல் இருக்கு. சவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக வந்து கேட்கும். ஜும்மால பள்ளிவாசல்ல சொல்கிற பயான்லாம் பால்கனியில் உட்காந்து நம்ம கேட்டுக்கலாம், அந்த அளவுக்கு வந்து கிளியராக கேட்கும்.
ஸோ
நானும் குசேலும் Eilin திரும்பி வரதை பார்க்கறதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். என்னோட டேடி என் பையன்கிட்ட நீயும் அழகா வந்திருக்கலாம்ல, நீ மட்டும் ஏன் வரலன்னு சொல்லி கேட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. சரி, ஜும்மா அன்னைக்கு எங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டில் வந்து குக் தான் வந்து சமைப்பாங்க. இன்னைக்கு வந்து எனக்காக வந்து கீரை செஞ்சிருக்காங்க. ப்ளஸ் வந்து ப்ரான் வந்து கிரேவி மாதிரி செஞ்சிருக்காங்க. கீரை செஞ்சுட்டு ரொம்ப வருஷமா எங்க வீட்டில் ஒரே ஆள் தான் வந்து சமைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு எங்க வீட்டோட டேஸ்ட் வந்து நல்லாவே தெரியும். என்னோட ரெண்டு பிள்ளைங்களும் பார்த்தீங்கன்னா வந்த அன்னைக்கு இந்த டாய்ஸை கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஏதோ ஒரு டாய்ஸ் அவங்களுக்கு வாங்கணும், அந்த மாதிரி தான் இந்த தடவை வந்து பேட் பால் வாங்கியிருக்காங்க. பட் இந்த தடவை தான் உருப்படியாக வாங்கியிருக்காங்கன்னு சொல்லலாம். நல்லாவே அவங்களுக்கு டைம் பாஸ் ஆகுது. ஆனால் என்ன, பால் போடுறவங்க தான் வந்து கொஞ்சம் பாவம். எங்க டேடியும் வேற என்ன பண்றது, வழியே இல்லாம அவங்களோட பேர பேத்திக்காக அழுக்காம பால் போட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் போனா போதுன்னு நான் கொஞ்ச நேரம் வாங்கி பால் போட்டுட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு தடவையாச்சும் ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் இந்த பிளே வந்து அவங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. பக்கத்து வீட்டோட மாங்காய் மரமே பாதி வந்து எங்க வீட்டுக்குள்ள வந்து இருக்கும். ஸோ பாக்குறதுக்கு வந்து ரொம்ப கிரீனரியா இருக்கும். இதுதான் எங்க அம்மாவோட மினி கார்டன். அவங்களோட ஒரே ஒரு டைம் பாஸ்னு சொல்லலாம். நானும் இல்லை, என்னோட கிட்ஸும் இல்லை. ஸோ அவங்களுக்குள்ள டைம் பாஸ் வந்து இதுதான். வாங்க என்னென்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் பார்க்கலாம். இது வந்து மல்லிப்பூ வச்சிருக்காங்கன்ட்டு நினைக்கிறேன். பக்கத்துல வந்து பப்பாயா செடி இப்பதான் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அதுக்கும் பக்கத்துல வந்து ரோஸ் இருக்கு. அப்புறம் கிரீன் சில்லி வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த பிளான்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கனகாம்பரம்ட்டு வந்து சொல்லுவாங்களே, தலையிலலாம் வைப்பாங்களே அந்த பூ தான் இது. அதுக்கு பக்கத்துல வந்து துளசி செடி வச்சிருக்காங்க. அப்புறம் பிரண்டை செடி வந்து வச்சிருக்காங்க. அப்புறம் இட்லி பூன்ட்டு வந்து சொல்லுவாங்க தெரியுமா, அதுலயே இது வந்து மினி சைஸ். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த இட்லி பூலயே வந்து பெரிய சைஸ் உள்ள செடி வந்து வச்சிருக்கிறாங்க. நான் ஃபர்ஸ்ட் இருந்தப்பலாம் இதுல வந்து பூவே அவ்வளோவா வந்து பூத்திருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய வந்து பூ பூத்திருக்கு. ஸோ பாக்குறதுக்கே வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலயுமே வந்து ரெட் கலர்ல அந்த இட்லி பூ வந்து செடி வச்சிருக்காங்க. இது பூ பூக்கிற சீசனா என்னன்னு கூட தெரியல. ஏன்னா அவ்வளோ பூ வந்து பூத்திருக்கு. முன்னாடிலாம் நான் இந்த மாதிரி வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தது இல்ல. அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா முருங்கை மரம் வச்சிருக்காங்க. எங்க அம்மாவுக்கு ரொம்ப ஆசை இந்த முருங்கை மரம் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வழியா அதையும் வந்து வளர்த்துட்டாங்க. கீழே பாத்தீங்கன்னா வந்து ஆலிவேரா செடி, அப்புறம் நீம் ட்ரீ வந்து குட்டியா இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கு. அது பக்கத்துல கருவேப்பிலை இருக்கு. அதுக்கும் பக்கத்துல பாத்தீங்கன்னா வந்து ரோஸ் இருக்கு. நல்லா எல்லோ கலர்ல வந்து அதுவும் பூத்து இருக்குது. அப்புறம் பர்பிள் கலர்ல நிறைய பூ பூத்துருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா இது வந்து நித்திய கல்யாணின்ட்டு வந்து சொல்லுவாங்க தமிழ்ல. அது பக்கத்துலயே ஒரு குரோட்டன்ஸ் செடி தான் வந்து இருக்குது. நான் போனப்ப சின்னதா இருந்துச்சு, இப்ப மரம் மாதிரி நல்லா வளர்ந்துருக்குது. அதுக்கும் பக்கத்துல பாத்தீங்கன்னா பொமோகிரனட் ட்ரீ தான் வந்து வச்சிருக்காங்க. ரெண்டு மூணு ஃப்ளவர்லாம் வேற வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கங்க ரெட் கலர்ல இருக்கும். ஸோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நான் போறதுக்குள்ள வந்து பழம் வருமான்னு சொல்லிட்டு. அப்புறம் பப்பாயா மரமும் வந்து இருக்குது. முன்னாடிலாம் நிறைய வெஜிடபிள்ஸ் உள்ளதா வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்ப அதை விட்டுட்டாங்க போல, ஃபுல்லா ஃப்ளவராகவே இருக்கு. எல்லாரும் விளாண்டு முடிச்சுட்டு மாடிக்கு கிளம்பி போயிட்டாங்க சாப்பிட்றதுக்காக. அன்னைக்குன்னு பார்த்து நல்லா சோன்னு வந்து மழை பெஞ்சிச்சு. பாக்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சமா தூறாம நல்லா பெஞ்சது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. சரி அப்படியே மாடிக்கும் போய் பார்த்துடலாமே, வந்ததுலேருந்து மாடியே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு மாடிக்கும் போய் பார்த்தேன். அப்படியே கொஞ்சோண்டு வந்து நனைஞ்சும் பார்த்துட்டேன். பட் சீசன்ல பெய்யற மழை கூட ஒண்ணுமே பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வெயில் காலத்துல வர மழை தான் வந்து பிரச்சனையே. ஸோ டக்குன்னு உள்ள வந்துட்டேன். இந்த மழைலாம் பெஞ்சா சூடா டீ வச்சு குடிக்கணும்ட்டு வந்து ஆசைப்படுவாங்க. பட் மழை பெஞ்சாலும் சரி பெய்யலனாலும் சரி எங்க வீட்டுல கட்டாயமா வந்து ஈவினிங் வந்து டீ இருந்தே ஆகணும். அப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா என் அம்மாவும் அப்பாவும் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வெளியே போக வேண்டியதாயிடுச்சு. ஸோ நானும் என்னோட கிட்ஸும் பார்த்தீங்கன்னா கிளம்பி என்னோட சிச்சா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பட் எப்படி இருந்தாலும் வந்து ரோட்லாம் கிராஸ் பண்ணி போகணும், கிட்ஸ்லாம் வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிச்சி தான் எப்பவுமே வந்து நாங்கள் போவோம். ஸோ என்னோட சிச்சாவோட பொண்ணும் நானும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே வயசு தான். அவங்களுக்கும் வந்து பொண்ணு பிறந்திருக்கு. ஸோ அப்படியே பார்த்துட்டு ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தேன். அங்கே சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்துலேயே தான் வந்து சிதம்பரம் நகராட்சியோட மினி கார்டன் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே கூட்டு போயிட்டு கிட்ஸ் எல்லாம் வந்து ப்ளே பண்ண வைக்கலான்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருந்தேன்.
ஐலினும் குசலும் ரொம்ப நாள் கழிச்சு கார்டனை பார்த்ததுனால வந்து குஷி ஆயிட்டாங்க. துபாயில அடிக்கடி கார்டனுக்கு போறதெல்லாம் வழக்கம் தான். பட் சம்மர் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நாங்கள் போகவே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயும் வந்து பெருசாக கார்டன்லாம் இருக்காது. இது ஏதோ இந்த சிதம்பரம் நகராட்சியோட கார்டன் வந்து பக்கத்துலேயே இருந்ததுனால அதுலேயும் ஓரளவுக்கு க்ளீனாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறதுனால போக முடிஞ்சிச்சு. அங்கேயே நம்ம வாக்கிங்கும் பண்ணிக்கலாம். சுற்றி வந்து அதுக்காக வந்து போட்டிருக்காங்க. ஈவினிங் டைமா நல்லா சிலு சிலுன்னு காத்தடிச்சுக்கிட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன, அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளாண்டுட்டு இருக்காங்க. பட் எனக்கு போர் அடிக்குதே, வாங்க வீட்டுக்கு கிளம்பலான்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு அங்கேயே நின்றுட்டு இருந்தேன். ஒரு வழியா எப்படியோ கூட்டிட்டு என்னோட சிச்சா வீட்டுக்கே மறுபடியும் வந்துட்டேன். அன்னைக்கு நைட்டும் பாத்தீங்கன்னா வெளியில நின்றா அவ்வளோ ஒரு காத்து. ஸோ உள்ள போகவே வந்து எனக்கு மனசு இல்லை. அதனால வந்து கிட்ஸ்க்கு வந்து இங்கேயே வச்சு டின்னர் வந்து ஊட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு நான் பிளேட்ல எல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். என் சிச்சாவோட பொண்ணுங்களும் எல்லாருமே வீட்டில் இருந்ததுனால ஒரே டைம்ல எல்லாரையும் மீட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ வந்து அன்னைக்கு டே வந்து சூப்பராகவே வந்து போச்சு. ஐலின் குசலுக்கும் அங்கே கிட்ஸ் இருந்ததுனால நல்லாவே அவங்களுக்கும் வந்து டைம் பாஸ் ஆயிடுச்சு. இல்லைன்னா மற்ற எந்த இடத்துக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சைலண்டாக வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. அன்னைக்கு லஞ்சுக்கே வந்து கீ ரைஸும் மட்டன் சால்னாவும் தான் வந்து செஞ்சிருந்தாங்க. ஸோ நைட்டுக்கு வந்து பரோட்டா வாங்கிட்டு மட்டன் சால்னா அப்புறம் இடியாப்பம்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருந்தாங்க. அப்படியே டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு எங்க வீட்டுக்கே வந்து கிளம்பி வந்துட்டோம். எங்க அம்மா எப்பெல்லாம் வந்து செடிக்கு தண்ணி ஊத்த போறாங்களோ அப்ப கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் வந்து கீழே போயிடுவாங்க. அப்பதானே தண்ணியில வந்து கொஞ்சம் ஆட்டம் போடலாம். அதுல ஒரு அவங்களுக்கு ஒரு சின்ன டைம் பாஸ் தான். அப்புறம் அன்னைக்கு நைட்டே பாத்தீங்கன்னா என்னோட அண்ணனும் வந்து துபாயிலேருந்து வந்துட்டாங்க. பட் வந்து அவங்க ரீச் ஆகுறதுக்கே வந்து மிட் நைட் ஆயிடுச்சு. ரெண்டு மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வழியா வந்து வந்துட்டாங்க. அவங்களோட சேர்ந்து என் சின்ன பாபியோட ஃபேமிலியும் வந்து ஃபுல்லா வந்திருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். நடுராத்திரிலையும் யூடியூப் கண்டென்ட் எடுப்பா.
எல்லாரும் நைட் தூங்கி லேட்டா தான் வந்து காலையில எந்திரிச்சோம். காலையில எழுந்தோடனே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. என் அண்ணனோட பசங்களாம் வந்ததுனால ஐலினும் குசேலும் வந்து செம்ம ஹாப்பி, சொல்லவே தேவையில்ல. அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன மெனுன்னு பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பெஷலு பரோட்டாவும் சிக்கன் கடாயும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ப்ளஸ் கூடவே வந்து பூரியும் சன்னா மசாலாவும் வந்து செஞ்சிருந்தாங்க. அது கூடவே இடியாப்பமும் தேங்காய் பாலுமே வந்து செஞ்சிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு வந்து ஃபுல் கட்டு மார்னிங்கு. ஸோ என் சின்ன பாபியோட தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ், அதனால தான் மெயினாக எல்லாருமே வந்திருந்தாங்க இன்வைட் பண்ணுறதுக்காக. ஸோ இன்னைக்கு தான் வெளிநாட்டிலேருந்து வந்ததுனால இதுக்கு மேலே தான் எல்லா இடத்துக்குமே வந்து பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு உடனேவே வந்து கிளம்பி போயிட்டாங்க எல்லாருமே.
குசலுக்கு வாட்டர் மெலன்னா ரொம்ப ஃபேவரட். அவன் ஒரு வார்த்தை தான் கேட்டான், பார்த்தா உடனே பெரிய ஒரு வாட்டர் மெலன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. உட்கார வச்சு கட் பண்ணி ரெண்டு பேத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து நல்லா வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேர்த்தையும் எங்க டேடி கிட்ட ஒப்படைச்சிட்டு நானும் எங்க அம்மாவும் வந்து ஷாப்பிங் போலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆட்டோ தான் வந்து கூப்பிட்டு இருந்தோம் அன்னைக்கு. பட் என் பசங்க கிட்ட ஆஸ் யூஷுவல் எல்லா பேரண்ட்ஸும் சொல்ற மாதிரி டாக்டர் கிட்ட போறோம்னு சொல்லிட்டு தான் வந்து கிளம்பணும். எங்க ஊர்ல பெரிய கடன் பாத்தீங்கன்னா இந்த கஸ்தூரிபாய் என்எம்பி ரெடிமேட்ஸ் தாங்க. எனக்கு வந்து கிட்ஸுக்கு எடுக்கணும்னாலே நான் இங்கே தான் வருவேன், இல்லைன்னா வெளியூர்ல தான் வந்து எடுப்பேன் மோஸ்ட் ஆஃப். ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் கூட வந்து பரவாயில்லன்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த கிட்ஸோட ட்ரெஸ்க்கு பார்த்தீங்கன்னா தொட்டாலே வந்து தௌசண்ட் ருபீஸ் தான், இல்லைன்னா அதுக்கும் மேலே தான் சொல்கிறாங்களே தவிர அதுக்கும் கம்மியாக வந்து வர மாட்டேங்குது. அங்கே நிறையா ஷர்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தேன் குசிலுக்காக. மெயினாக வந்து மேரேஜ் வந்து வரப்போகுது, ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். பட் எனக்கு வந்து பெருசாக எதுவுமே வந்து செட்
இருந்தோம்.
ம்
ஆகல. ஸோ நாங்கள் வந்து
அப்புறம்
ம்
வீட்டுக்கு வந்துட்டோம்.
மஸ்ஜிதுக்கு போகணும். குசுலும் நானும் கேப் போட்டுட்டு நானாவும் கேப் போட்டுட்டு போகணும்.
ம் ம் ம்
அப்புறம் கிரிக்கெட் விளாண்டோம்.
கிரிக்கெட் விளாண்டீங்களா?
ஆ அப்புறம் இப்பதான் பிளான்ட்டுக்கு தண்ணி போடுறோம்.
ம் ம்
என் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை தான் கேட்டேன் என்ன
பிளான்ட்டுக்கு தண்ணி போட்டீங்களா?
அதுதான்.
பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்டே வந்து சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான்.
சரி, நேத்திக்கு தான் நமக்கு எதுவும் அமையலன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து கிளம்பி போகலாம், நிறையா வந்து தேடி பார்க்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ளேயே வந்து கிளம்பிட்டோம். கார்ல தான் அன்னைக்கு வந்து போனோம். கஸ்தூரிபாய்க்கு அடுத்து எங்க ஊர்ல எது வந்து நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா மிலன் ரெடிமேட்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஸோ மிலன் ரெடிமேட்ஸ் போலான்னு சொல்லிட்டு வந்து போயிருந்தோம். அங்க பாத்தீங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு எல்லாமே வந்து பிடிக்கிற மாதிரியே இருந்துச்சு. காஸ்ட் எப்படியோ பட் பார்த்தாலே ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து பிடிக்கணும்ல, அந்த மாதிரியாச்சும் எனக்கு வந்து அங்க வந்து தோணுச்சு. நல்லா கிளாத் எல்லாமும் வந்து குவாலிட்டியா வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து வாங்குறதுக்கு ஒரு விருப்பமே வராது. ஏன்னா அது வந்து அந்த ஒரு டே மட்டும்தான் வந்து யூஸ் ஆகும், அதுக்கப்புறம் யூஸே ஆகாது. ஸோ அது வந்து வேஸ்ட் ஆஃப் மணி தான். ஸோ அதனால நான் வந்து அது எப்பவுமே வந்து வாங்க மாட்டேன். அதுக்கு பதிலாக ஷர்ட் பேண்டே வாங்கிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே பாத்தீங்கன்னா அங்க குர்த்திஸ்லாம் வந்து செம்மையா வந்து ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படியோ எங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க. நானும் வந்து சரி சும்மா பாப்போமே அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பார்த்தா ஓரளவுக்கு எல்லாமே வந்து நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டுல போடுற மாதிரி ஒரு ரஃப்யூஸ்க்கு வந்து மட்டும் நான் ஒரு ரெண்டு வந்து எடுத்துக்கிட்டேன். சும்மா பாப்போமேன்னு போனதுக்கு ஒரு நைன் ஹண்ட்ரட் வந்து செலவாயிடுச்சு ரெண்டு டாப்ஸ் எடுத்ததுனால. பட் பரவாயில்ல, போனதுக்கு ஏதோ வந்து வாங்க முடிஞ்சிச்சு. எதுவுமே பிடிக்கலன்னு சொல்லிட்டு வராம என்ன நினைச்சு போனோமோ அந்த காரியம் வந்து முடிஞ்சிருச்சு.
என்னோட பசங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ டாய்ஸ் வந்து கொட்டி கிடக்கும். ஆனா எதையுமே எடுத்து உருப்படியா விளையாடவே மாட்டாங்க. பட் அன்னைக்கு என்னமோ தெரியல, ரெண்டு பேருமே கிச்சன் டாய்ஸ் ஃபுல்லாத்தையும் எடுத்து வச்சு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுட்டு தனித்தனி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பாடின்னு கொஞ்சம் வந்து எனக்கு இருந்துச்சு. ஆனா அதுவும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரொம்ப நேரத்துக்கு வந்து நீடிக்காது, கண்டிப்பா வந்து சண்டை வந்துரும். அப்புறம் ஊருக்கு வந்தா கண்டிப்பா ஐலினோட பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டை பார்க்கணும்னு சொல்லி நினைச்சிட்டே இருந்தோம். ஸோ அன்னைக்கு வந்து ஈவினிங்கா கிளம்பி போலான்னு சொல்லிட்டு கிளம்பி இருந்தோம். ஐலின் பாத்தீங்கன்னா பயங்கர எக்ஸைட்மெண்ட், வந்ததுலேருந்தே கேட்டுட்டு இருந்தாங்க எப்போ போறோம் எப்போ போறோம் எப்போ பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கையில வேற ஒரு பேக்கை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்காக வந்து அவங்களே வந்து கையால பிரேஸ்லெட் செஞ்சிருக்காங்க, ஒரு பேப்பர்ல வந்து டிராயிங் வரைஞ்சிருக்காங்க. அப்படியே துபாயிலேருந்து ஒரு ரெண்டு சின்ன சின்ன கிஃப்ட் எல்லாமும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ வந்து பைக்ல வந்து நானும் ஐலினும் குசேலும் வந்து கிளம்பிட்டோம். என்னோட டேடி தான் வந்து எங்களை ட்ராப் பண்றதுக்காக வந்து போயிருந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு வீடும் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் இல்லை, பக்கத்துல தான் இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்ததுனாலயோ என்னமோ ஐலின் வந்து அவங்க பார்த்தோன்னே வந்து பேசவே இல்லை. ரொம்ப நேரம் ஆச்சு அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு. ஸோ போனோடனே அவங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா வந்து பேசுவாங்க. ஐலின் வா வளரலாம் வா வளரலாம்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. ஐலினுக்கு தான் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு மிங்கிள் ஆகிறதுக்கு.
ஆனா பரவாயில்ல,
கொஞ்ச நேரத்திலே வந்து எல்லாரும் சேர்ந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் அவங்க அம்மாவும் உட்காந்து நல்லா கதை பேசிட்டு இருந்தோம். அன்னைக்குன்னு பார்த்து அஷுரா நோன்பு வேற. ஸோ நோன்பு திறக்கிற டைமுன்றதுனால எல்லாரும் வந்து ஃபேமிலியா உட்காந்து நோன்பு திறந்துட்டு இருந்தாங்க. சரி அதை முடிச்சுட்டு பக்கத்துலேயே தான் சிச்சா வீடு, அப்படியே போய் எட்டி பார்த்துட்டு வந்துடலாமேன்னு சொல்லி போயிருந்தேன். ஐலினுக்கு மெயினா வந்து டைம் பாஸ் ஆகுது அங்கே கிட்ஸ்லாம் இருக்கிறதுனால, அப்படியே அங்கே பக்கத்துலேயே வந்து கார்டன் இருக்கிறதுனால சும்மா போயிட்டு வந்துடலாமேன்னு சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோட ப்ரீவியஸ் vlogல பார்த்துருப்பீங்க, என் மாமியார் வீட்டில் வந்து பானிபூரி, ரோட் சைட் பானிபூரி வந்து சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த ரோட் சைட் மசாலா பூரி வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரட். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸாவது வந்து கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிட்ருவேன். ஸோ துபாய் போனதுலேருந்து நான் ரொம்ப இதை வந்து மிஸ் பண்ணேன். அதனாலே வந்து ஹோம் மேடாச்சும் ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லி நிறையா வந்து என்னோட ஷார்ட்ஸில் கூட பார்த்துருப்பீங்க, வீடியோஸ்லேயும் பார்த்துருப்பீங்க, மசாலா பூரி வந்து வீட்டிலே செஞ்சுருப்பேன். அதுக்கு மெயினான ரீசன் பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைட் மசாலா பூரி தான் எனக்கு அவ்வளோ வந்து பிடிக்கும். இது இதுல மெயின் மேட்ரே இந்த இந்த சால்னா தான். இந்த சால்னாவோட டேஸ்ட் மட்டும் வந்து அந்த எக்ஸாக்டா வந்து கிடைக்கவே மாட்டுது. இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட பாபிலாம் வந்து சொல்லுவாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு. இப்ப பாத்தீங்கன்னா பார்சலே ஃபார்ட்டி ருபீஸ் ஆயிடுச்சு. சின்ன வயசுலலாம் வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்குலாம் சாப்பிட்ட ஞாபகம் இருக்கு. என் அண்ணன் கூட போயிட்டு சாப்பிடுவேன். அப்போல இருந்தே இந்த டேஸ்ட் வந்து நாக்குல ஒட்டிக்கிச்சு. ஸோ இந்த vlog இதோட முடியுது. I hope இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.